Vikravandi இடைத்தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகம் போட்டியிடவில்லை என தெரிவித்துள்ள நடிகர் விஜய், இடைத்தேர்தலில் எந்த கட்சிக்கும் ஆதரவு கிடையாது என்று கூறியுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலுக்கு முன்பாக நடைபெறும் உள்ளாட்சி தேர்தல் உட்பட எந்த தேர்தலிலும் தமிழக வெற்றிக் கழகம் களமிறங்காது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். சிவகங்கை மருதுபாண்டியர் பூங்காவில் நகராட்சி சார்பில் கோடை விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. விழாவின் நிறைவு நிகழ்வாக பள்ளி மாணவ மாணவிகள் அரங்கேற்றிய கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் பார்வையாளர்களை கவர்ந்தன. காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோவில் அருகே டில்லிராணி என்ற தலைமை காவலரை அவரது கணவர் மேகநாதன் என்பவர் குடும்ப தகராறு காரணமாக ஓட ஓட விரட்டி அரிவாளால் வெட்டினார். அங்கிருந்த மக்கள் கத்தி கூச்சலிட்டதை அடுத்து மேகநாதன் தப்பியோடி தலைமறைவானார். அவரை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். விருதாசலம் அருகே கருவேப்பிலங்குறிச்சி அருகே உள்ள மாரி ஓடையில் மர்ம நபர்கள் மூட்டை மூட்டையாக பழைய துணிகளை வீசிவிட்டு செல்லும் காணொளி வெளியாகியுள்ளது. நீர்நிலைகளை பாதுகாக்க வேண்டுமென பல்வேறு தரப்பினரும் வலியுறுத்தி வரும் நிலையில் ஓடையில் தொடர்ந்து குப்பைகள் கொட்டப்படுவதாக அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். கன்னியாகுமரி மாவட்டம் கோட்டாறு பகுதியில் உள்ள வரசித்தி விநாயகர் கோவில் உண்டியலை கடப்பாறையால் உடைத்து தூக்கிச் சென்ற மர்ம நபரை கண்காணிப்பு கருவி பதிவுகளைக் கொண்டு காவல்துறையினர் தேடி வருகின்றனர். பெரம்பலூர் மாவட்டம் பேரளி ஊராட்சிக்கு உட்பட்ட மருவத்தூர் கிராமத்தில் கொசுக்களின் உற்பத்தி இடமாகவும் நாய்கள் மற்றும் பன்றிகளின் அடைக்கல இடமாகவும் மாறியுள்ள சாக்கடையால் நோய் தொற்று பரவும் ஆபத்து உள்ளதாக அப்பகுதி மக்கள் அச்சம் தெரிவித்துள்ளனர். எனவே கழிவுநீர் தேங்காதவாறு தூய்மை நடவடிக்கையை மேற்கொள்ளுமாறு பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.